ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க கருவேப்பிலை துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டிருக்கேன். புளி கொஞ்சம், ஒரு சின்ன வெங்காய நெல்லிக்காய் அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டிருக்கேன். ஏன்னா கருவேப்பிலை கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டு பல் போட்டிருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கருவேப்பிலை அள்ளி வச்சு வதக்கிடலாம். இதை கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். பருப்பெல்லாம் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, தேங்காய், புளி, பச்சை மிளகா இதெல்லாம் கொஞ்சம் இதாகட்டும். ஏன் அந்த கரண்டி அப்படி இருக்குன்னா, இப்போ தான் முருங்கைக்கீரை துவையலுக்கு வதக்கினேன், அதனால் அது அப்படி இருக்குது. மறுபடியும் கருவேப்பிலை இருந்துச்சு. எங்கள் வீட்டு மாடியில் வந்த கருவேப்பிலை தான் இது. கருவேப்பிலை கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக துவையல் அரைச்சிட்டேன். கருவேப்பிலையை போட்டு நல்லா பெரட்டிட்டு இப்படி அப்படியும் இப்படியும் ஒரு நாலு பெரட்டை பெரட்டிட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு நாலு பெரட்டை பெரட்டினோம்னா முடிஞ்சு போச்சு. ரொம்பலாம் வதக்கக்கூடாது, ஜஸ்ட்டு பச்சை ஸ்மெல் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா லெமன் ரைஸு, தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், இதுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் என்ன வேணால் துவ தொட்டுக்க கொடுங்க. அதோட இந்த துவையலையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் போய் கிடைக்கும். இரும்பு சத்து இதில் நிறைய இருக்குது, தேங்காய் உள்ள ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ நிறைய சத்துக்கள், இது உடம்புக்கு நல்லது, பசங்களுக்கு இம்யூனிட்டியை வந்து அதிகமாக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வீக்கை ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு ஸ்பூன் பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதுங்க சாப்பிடாம வரவே மாட்டாங்க. ஏன்னா டேஸ்ட் அப்படி இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் கூட அதை தான் செய்வீங்க. அவ்வளோதான். இது கருவேப்பிலை துவையல் ரெடி. அதில் முருங்கைக்கீரை துவையல். நான் இதை ரெண்டையும் ஃப்ரிட்ஜில் போட்டு வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவேன் பசங்களுக்கும் எனக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது, பசங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் தடுக்கும் இது. ஏன்னா முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நமக்கு கம்மியான காஸ்ட்டில் கிடைக்கிற ஹைஜீனிக்கான பொருள். Thank you so much.